இதான் சொல்லிட்டாங்கல்ல, மாசம் மாசம் கட்டுறேன்ட்டாங்க.
எப்போங்க இன்னைக்கு தவணை பண்ணது என்னைக்கு கட்டுவாங்க கேளு சொல்லுங்க.
அக்கா நீங்க எப்போ கட்டுறீங்க?
இன்னைக்கு தான் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு நான் சாயந்தரம் ரெண்டு மூணு நாள் லீவுனே, வேலை இல்லை.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை,
நான் போக ஆ
அதெல்லாம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒன்றும் பயந்துக்காதீங்க.
நான் அது நான் காலேஜில் பதினஞ்சாந்தேதி சொல்லியிருக்கேன் சார்.
எப்போ கட்டுறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க,
மேனேஜர் கூப்பிட்டு கேட்டார். கேட்டப்ப நான் சொன்னேன், மா இப்படி கடையில் வந்து நாலு பேர் வந்து நிற்கிறாங்க, என்னால் கட்ட முடியாது, துரத்தி விட்டுறாங்க. மாதம் மாதம் கட்டுறேன் சார், அதுக்கு முதல்ல கட்டி விட்டேன். இந்த சூழ்நிலை சொல்லிட்டு மாதம் பதினஞ்சாந்தேதி வேணா கட்டி விட்டேன், ரெண்டு ரெண்டு ரூபாயும் போட்டு கட்டி விட்டேன். அவங்க காசு நமக்கு வேணாம், கட்டி விட்டேன் தான் நான் சொன்னேன்.
அவ்வளோதான். சரி, இப்போ கட்ட வேண்டியது எப்போ கட்டலாம் நம்ம?
இப்போ கட்ட இப்போ இப்போ இருந்து
ஒன்றும் இப்போ வேண்டாம். எப்போ கட்டுறீங்க?
நான் நாளைக்கு வேணா கட்டி விட்டேன்.
நாளைக்கு கட்டுங்க, இல்லை அடுத்த வாரம் கட்டுங்க.
ஆ இல்லை நாளைக்கு கட்டி விட்டேன்.
எப்போ கட்டுறீங்க மட்டும் சொல்லுங்க. ஆ அவ்வளோதான்.
நாளைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி பத்து ரூபா கட்டணும் சார்.
கட்டலைனாலும் நீங்கள்
ஆயிரம் ரூபா.
நான் வரலங்க.
வரக்கூடாது, ஃபோனில் பேசு
நீங்கள் உங்கள் நம்பர் கொடுத்தா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும். எப்படிங்க சார் நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்கிறேன்னா நான் ம- மரியாதை கொடுத்து நான் போகிறேன் சார்.
தம்பி. ஆ நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு மாதம் கட்டலைனாலும் உங்களுக்கு நிற்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது.
நீங்கள் உங்களுக்கு மரியாதை கொடுத்து நான் போகிறேன். சரிங்க, ஒரு மாதம் இல்லைங்க, ஒரு வருஷம் கூட நான் டைம் கொடுக்குறேன். எப்போ கட்டுவாங்க மட்டும் சொல்லுங்க.
அவ்வளோதான். அதான் சொல்லிட்டாங்களே, சொல்லிட்டாங்களே, கட்டுறேன்னு தானே சொன்னாங்க.
ஏன்னா நாளைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி பத்து ரூபா கட்டிடுவாங்களா?
சரி அக்கா,
அது கட்டலை அப்படின்னா
அக்கா இங்கே பாருங்க,
ஒரு வாரம் கழிச்சே சொல்லுக்கா,
ஆ ஒரு வாரம்
ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அவருக்கு
ஒரு வாரம் கழிச்சே சொல்லுங்க. நாளைக்கு சொல்லாதீங்க, ஒரு வாரம் கழிச்சே சொல்லுங்க.
ஒரு வாரம் கழிச்சு
ஃபோனை பண்ணி வர சொல்லி கொடுங்க, சரிங்களா?
அவ்வளோதான், வேலை முடிஞ்சு.
நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி அண்ணா இன்றைக்கி வாங்க.
அப்படி கட்டலைன்னா அந்த டேட்டில் அவங்க கட்டலைன்னா நீங்கள் தான் எனக்கு பொ- பொ- பொறுப்பேற்றுக்கணும், சரிங்களா?
என்னப்பா பொறுப்பு?
நான் என்னன்னா பேசுறது?
பணம் கட்ட தானே சொல்கிறோம் நாங்கள், அவ்வளோதான்.
சரி கட்ட சொல்லுங்க, அந்த டேட்ல அவங்க கட்டணும். நீங்களே சொல்லிடுங்க தெளிவா.
சொல்லிட்டு அது சொல்லிட்டேன்.
என்ன என்னைக்கு கட்டுவாங்க சொல்லுங்க.
பணம் வரலைன்னா
நாளைக்கு
அடுத்த
நீங்கள் சட்டப்படி
கட்டிடுவீங்களா?
அடுத்த வாரம் வாங்க வாங்க
நடவடிக்கை எடுத்துக்கலாம். தம்பி, பணம் வரலைன்னா சட்டப்படி நடவடிக்கை
அடுத்த வாரம்
அடுத்த வாரம் வியாழக்கிழமை வாங்க வாங்கிக்கோங்க.
எடுத்துக்கலாம்.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை சாயங்காலம் வாங்க வாங்கிக்கோங்க.
அவங்களே கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு கொடுப்பாங்க.
ஹலோ
சரியா?
எப்போவுமே கலெக்ஷன் நீங்கள் ஃபோன் பண்ணி
போய் அந்த இடத்துல நின்று வாங்காதீங்க.
அதே ஆ சரி.
கூப்பிடுங்க, சரிங்களா?
ம்
ஹலோ
பணம் ரெடியாக இருக்குது வந்து வாங்கிக்கிங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க.
ஆ
அம்மா, அந்த இவங்களுக்கு மட்டும்தாம்மா வந்திருக்கு அப்ரூவ்டு. ரஞ்சிதா அம்மாவுக்கு மட்டும் தான் வந்திருக்கு. தனலட்சுமி அம்மாவுக்கு அனுசரி
யாரையுமே இன்றைக்கி நாளைக்குன்னு அலைய வைக்காதீங்க.
அது அலைய வைக்கலைங்க சார்.
பத்து நாள் தள்ளி சொன்னால் கூட தப்பு கிடையாது, சரிங்களா?
ஆ நான் சொல்லிட்டு போனால் நீங்கள் வந்துட்டு போனீங்களா?
இல்லை, அதனால ஆ ரஞ்சிதா அம்மா மட்டும் கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு வர சொல்லுங்க.
அப்போ மேனேஜர் கூப்பிட்டாரு, ஏம்மா கட்டாமல் கரெக்டாக தான் கட்டி கட்டுவேன், சூழ்நிலை ஆயிடுச்சு சார், நான் கட்டுவேன், எனக்கு மாதம் மாதமே சம்பளம் மாதம் கட்டிட்டு இருக்கேன். இப்போ கடைக்கிட்ட வந்து நாலு பேர் வந்து கலாட்டா பண்ண போன தடவை நாலு தடவை வந்து நாலு பேர் வந்துட்டாங்க. போன தடவை துரத்தி விட்டாங்க.
பொம்பளை முரட்ட நாலு பேர் வரலாமாப்பா?
இவர் வரல,
ஏப்பா அறிவு இல்லையா அவனுக்கெல்லாம்? நான் கேட்குறேன்,
என் குழுவில் வரவே இல்லையே,
இவர் வரல,
ஒரு பொம்பளை மிரட்டுறதுக்கு நாலு பேர் வரலாம். பைத்தியக்காரனுங்க அவங்களாம், மனநோயாளிகளா?
என் குழுல இருந்து யாரே வரல.
இவர் வரல.
பணம் வாங்குறது ஒரு அறநூறுவா பணம் வாங்க அவன் லட்சக்கணக்காக கடன் கட்ட வேண்டியது.
அவங்க பொம்பளை ஆளு ரெண்டு ஆம்பளை ஆளு வந்தாங்க.
அந்த அக்கா ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கட்டணும்.
வந்து இங்கே நின்றுட்டு போகவே மாட்டேன்ட்டாங்க.
அதுக்கு நாலு பேர். ஆனால் ஆம்பளைகளை அவனுங்களா
அது பிறகு க கடை கத்து
எங்க குழுல இருந்து வரலங்கண்ணா, எங்க குழுல இருந்து வரலைங்க.
பைத்தியக்காரனுங்க, படித்த பைத்தியக்காரனுங்க.
கேளு யாரும்
அவங்க தான் சாரு மேனேஜர் எல்லாம் வந்தாங்க.
தம்பி, நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கே அது தெரிய மாட்டேங்குது.
வந்தாங்க.
எந்த ஒரு பேங்க் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லி தர்றது கிடையாது. மக்களை போய் நின்று பணம் வாங்கிட்டு வரதுன்னு சொல்றீங்களே ஒழிய அவங்களுடைய சூழ்நிலை என்னன்றதை யாரும் யோசிக்கிறது இல்லை.
அவங்க ஏன் சூழ்நிலையில வந்து இந்த மாதிரி இருந்து உழுவுறாங்க எனக்கு
முதல்ல கொடுத்தா
நீ
புரியலங்க.
சார் வாங்கினது.
பேசக்கூடாதப்பா, உங்க வேலையே கிடையாது. கண்ணா, உங்க கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் வேலை உங்களுக்கு கிடையாது. உங்க வேலை என்ன தெரியுமா? பணம் கொடுத்தாங்கன்னா வாங்கி கொண்டு நிறுவனத்துல கட்டுறது மட்டும்தான் உங்க வேலை. இந்த கேள்வியில கேட்கக்கூடாது, உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது.
நான் இதுக்கு முதல்ல கட்டலையா, கரெக்டாக கட்டிட்டு இருந்தேன். கரெக்டாக கட்டாமல் இருந்தா வந்து பத்து நிமிஷம் கூட நிற்க மாட்டார்.
காவல்துறைக்கு போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன என்ன பாடம் எடுப்பாங்க உங்களுக்கு.
வந்தோடனே அப்படி கொடுத்துட்டு இருந்தேன். சூழ்நிலை ஆகிப்போச்சு. என்னையும் நாலு பேர் சிக்க வச்சுட்டு போயிட்டாளுங்க. நான் என்ன செய்யறது? ஆ நான் கட்ட மாட்டேன்னு சொல்ல, மனசாட்சிக்கு வாங்கியிருக்கோம்.
கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. அவங்க ஏன் கட்டலை, எதுக்கு கட்டலை, ஏன் வாங்கினாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்கள் வேலையே கிடையாது. பேனல் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குல்ல, பேனல் அட்வொகேட் ஒருத்தவங்க இருப்பாங்களா உங்கள் நிறுவனத்தில், அவங்க கேட்க வேண்டிய வேலையில நீங்கள் கேட்காதீங்க. சரியா? ஒரு மேனேஜர் முதல்ல டிஆர் எக்ஸாம் எழுதுங்க, ஆர்பிஐ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, சட்டத்தை மதிங்க. சட்டம் இல்லை சட்டவிரோதமான செயல் செய்யாதீங்க. அரை மணி நேரம் ஒரு இடத்துல நின்று மன உளைச்சல் பண்ணுறதுல தப்பான விஷயம். நாளைக்கு அந்த அக்காவுக்கு ஏதோ நாளைக்கு நீ பதில் சொல்லுவியாப்பா?
நான் என்ன என்னால இதாகாதுல்ல.
நீ தான்ப்பா பதில் சொல்லணும். ஏன் ஆகாது? ஏன் ஆகாதா?
என்ன நான் என்ன நான் என்னடா பண்ணேன் உங்களை?
அப்புறம் அரை மணி நேரம் ஒரு இடத்துல நின்னா அவங்க எப்படி வேலை செய்வாங்க அந்த இடத்துல?
அது அவங்க அவங்க அதை ஏற்படுத்திக்கிட்டாங்க.
யாரை ஏற்படுத்துனாங்க? அவ ஏற்படுத்தினா நீங்களும் ஏற்படுத்துவீங்களாப்போ?
அந்த அம்மா அப்படி ஏற்படுத்தி, அதாவது நம்ம
தம்பி, அதாவது இது வரைக்கும் கரெக்டான ஆள் சந்திச்சது இல்லை, சரியா? இந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் ஒரு நாள் டீல் பண்ணி சிக்கிறீங்கன்னா உங்கள் பின்னாடி எந்த நிறுவனம் வராது. கடைசியில் நீங்கள் தான் ரிமாண்ட் ஆகி உள்ள போகிறீங்க.
அது தெரியும், அது தெரியும்.
ஆ ரிமாண்ட் ஆகி உள்ள போனால் எவனும் காப்பாற்ற மாட்டான். நம்ம.